வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் தாயோட இந்த நகையை மட்டும் பெண் பிள்ளைகள் அணியவே கூடாது. ஓ அதாவது அம்மா கிட்ட இருக்க புடவையும் அம்மா கிட்ட இருக்க நகையும் பெண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்றப்ப கண்டிப்பாக அவங்களுக்கு தான் போய் சேரும் இல்லைங்களா? சொத்து வீடு எல்லாமே வந்து ஆண் குழந்தைக்கு போய் சேரும். அவ்வளோ உரிமை பெண் பிள்ளைகளுக்கு. தாய்கிட்ட ஒரு புடவையாக இருந்தால் கூட அது அவங்களோட தான். மருமகளும் எடுத்துக்கக்கூடாது, மகளும் எடுத்துக்கக்கூடாத ஒரு மிக முக்கியமான பொருளை பற்றி சொல்ல போகிறேங்க. ஒருவேளை மகள் இல்லைங்க, இது எங்கள் அம்மா தான், நான் தான் வச்சுருப்பேன்னு சொல்லி கொண்டு போனீங்கன்னா உங்கள் வீட்டில் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். குடும்பத்தில் வந்து ஒரு மாதிரி நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படும். உங்களை வந்து தரித்திரம் வந்து பிடிக்க ஆரம்பிக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செஞ்சுருந்தாலும் இனிமேல் எதை தொட்டாலும் வந்து உங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வரும். அதனால் தயவு செஞ்சு இப்போ நான் சொல்கிற இந்த பொருளை மட்டும் தாயோடது வாங்கவே கூடாது. அது இறந்த பிறகு, சரிங்களா? இறந்த பிறகு அவங்களுடைய ஒரு பர்டிகுலர் ஜுவல்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக வீட்டில் வந்து நிற்கும், அவங்க ரெகுலராக வேர் பண்ணுறது இல்லைங்களா? அப்படிப்பட்ட அந்த நகைகளை பெண் பிள்ளைகள் வாங்கவே கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் முக்கியமானது தாலி நகைகள். தாலி நகைகளை ப்ளஸ் மருமகள் வந்து வாங்கவே கூடாது. அந்த வீட்டில் மருமகள் இருக்காங்கன்னா அதை வாங்கவே கூடாது. தாலி நகையில் அந்த காயின், மகாலட்சுமி பொட்டு, வாழைப்பூ சீப்பு, அண்ணாச்சி பழம், மாங்காலாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து மகளுக்கு கொடுக்கலாம், மகளுக்கு தான் சேரணும், சரிங்களா? ஆனால் மாங்கல்யம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாங்கல்யத்தில் அது மகனுக்கு மட்டும்தான் போகணும், மகளுக்கு போகவே கூடாது. மகளுக்கு போனால் மகளுக்கு மட்டும்தான் கெட்டது நடக்கும். அது மகன்கிட்ட மட்டும்தான் இருக்கணும். ஏன் அப்படின்றப்போ இது இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஆனால் மகன் கூட அந்த தாலி உருக்கி மோதிரமாகவோ டாலராகவோ போட்டுக்கணும். ஒருவேளை உங்களுக்கு அதை போட்டுக்க விருப்பம் இல்லை, ஏதோ ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது, அம்மாவோட நினப்பு வந்து அடிக்கடி வந்துகிட்டே இருக்குது அப்படின்றப்போ பிரச்சனை இல்லை, குலதெய்வ கோவிலில் போய் சேர்த்துருங்க, உண்டியலில் வந்து போட்டு வந்துடுங்க, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. குலதெய்வன்றது யாருங்க? நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய தாத்தா பாட்டி பாட்டன் பூட்டன் அவங்க இல்லையா, அவங்கக்கிட்ட போய் சேர்ந்துரும். அவங்க அவங்களும் நம்ம சொந்தக்காரங்க தான், அவங்க எதுவுமே ஆக போகிறது கிடையாது, நல்லது தான். கண்டிப்பாக அது மகள் அணியவே கூடாது. மகள் எந்த ஒரு விஷயத்துக்கு எடுத்துக்க கூடாது. மகளோட கைகளை மட்டும்தான் சேரணும். அதை உருக்கி தான் எடுத்துக்கணும். அது மாதிரி நகை போட்டு எக்ஸ்ட்ரா போட்டுலாம் பண்ணிக்கூடாது. அந்த தாலி வந்து எவ்வளோ வெயிட்டில் இருக்கோ, எவ்வளோ கிராமில் இருக்கோ, அதுக்கு ஈக்குவலாக உருக்கி என்ன பண்ண முடியுமோ அதுதான் பண்ணணும், சரிங்களா? அதே மாதிரி அது வந்து பேர குழந்தைக்கெலாம் போடலாம்னா பேர குழந்தைங்களுக்கும் போடக்கூடாது, மகன் மட்டும்தான் பயன்படுத்தணும், சரிங்களா? ரெண்டாவது, அவங்க அவங்க மெட்டி இருக்கும். அவங்க இறந்த பிறகு அவங்க கையில் அவங்கக்கிட்ட மெட்டி இருக்கும் இல்லையா, அந்த மெட்டியை வந்து யாருமே பயன்படுத்தவே கூடாது. அதை வந்து நீர்நிலைகளில் தான் விடணும். சரி, அந்த மெட்டியை வீட்டில் குழந்தைங்க இருக்காங்கன்றப்போ அந்த மெட்டியை உருக்கி அவங்களுக்கு காப்பு மாதிரிலாம் போடலாம். கூட கூட நீங்கள் போட்டு போடலாம், இல்லை அந்த மெட்டியை உருக்கியே போடலாம். தாய் தாத்தா பாட்டி வந்து அவங்களுக்கு ரொம்ப துணையாக இருப்பாங்க. வெள்ளி நல்லது தான், பட் தங்கத்தை மட்டும் குழந்தைங்களுக்கு வந்து போடாதீங்க. சரி, ஒருவேளை எனக்கு எனக்கு வந்து அண்ணன் கிடையாது, எனக்கு வந்து பையன் கிடையாது, நான் என்ன பண்ணோம், தாலி நகைகள் என்ன பண்ணுன்றப்போ கண்டிப்பாக அது ஒரு அதுவும் சொல்லணும் இல்லைங்களா? ஸோ அது நீங்கள் பண்ணுன்றப்போ யார் அது மாதிரி தாலி நகைகள் மெட்டி மாங்கல்யம்லாம் எடுத்துக்கிறீங்க அப்படின்றப்போ முதல்ல ஒரு சொம்பு ஃபுல்லாக தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் நல்லா மஞ்சள் போட்டு கொஞ்ச நேரம் அதில் விட்டுடுங்க. நீங்கள் அந்த நகைகள்லாம் போட்டு அதில் விட்டு அதில் கொஞ்சம் பால் ஊற்றி கொஞ்ச நேரம் இப்படியே இருக்கட்டும், ஊற வைக்கட்டும். கொஞ்ச நேரம் அப்படியே ஊறணும். ஒரு five minutes ten minutes one hour கூட ஊறட்டும். ஊறிட்டு அதுக்கப்புறம் எடுத்து நல்லா தொடச்சி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். சரிங்களா? சிறிது நேரம் அதில் ஊறணும், அதுக்கப்புறம் எடுத்து அணியணும். சரிங்களா? சரி, நம்ம வந்து நார்மலாக தான் இருப்போம். ஒரு சில பொருள் நம்ம வீட்டுக்கு வந்தோடனே நெகட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்குது, பிரச்சனை வருது. இப்போ அவ்வளோ பெரிய ந- உயிரோடு இருந்தவங்களே கொண்டு போயிட்டு இறந்துட்டாங்கன்றத நம்ம அடக்கம் பண்ணிடுறோம் இல்லைங்களா? அவங்க பயன்படுத்துகிற பொருள் பொருட்கள் நம்மளுக்கு மெமரபிள் மட்டும்தான். ஸோ அப்படி இருக்கிறப்போ அந்த ஒரு சில பேர் அந்த பொருளே பரி பயங்கரமாலாம் பாதுகாப்பாங்க. அவங்களே நம்மளை விட்டு போகிறப்போ அவங்க யூஸ் பண்ண பொருள் நம்மளுக்கு என்ன வரப்போகுதோ, அந்த பொருளால் நம்மளுக்கு பிரச்சனை வரப்போகுதுன்றப்போ அதை அவங்களே விரும்ப மாட்டாங்க. நம்மக்கிட்ட வச்சுக்கணும்னு சொல்லி அவங்களே விரும்ப மாட்டாங்க. நம்மளை வந்து அவங்க தூக்கி போடுறதோ சொல்லுவாங்க. நம்ம தூக்கி போடுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் வச்சுக்கோங்க. மருமகள்லாம் இருக்காங்க அப்படின்றப்போ கண்டிப்பாக நீங்கள் வந்து மாங்கல்யம் தாலி நகை வாங்கக்கூடாது, மகளுக்கு போய் சேரட்டும். எந்த ஒரு நகையாக இருந்தாலும் மகளுக்கு தான் சேரும். அதுவும் தாலி நகைகள்ன்றப்போ மகனுக்கு மாங்கல்யம், மகளுக்கு அந்த காயின் எல்லாமே சேர்த்து நான்குழா எல்லாமே பயன்படுத்தலாம். அவங்க பயன்படுத்தின தாலி கயிறு இருக்கும் இல்லையா, அதை வந்து முருங்கை மரத்துலையோ வேப்ப மரத்துலையோ அரச மரத்துலையோ கட்டி விட்டுருங்க. அது ரொம்ப சிறப்பான விஷயம். சரிங்களா? நன்றி சகோதர சகோதரிகளே.